ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்னைக்கு எபிசோடில் நம்ம குமரன் வந்து வெண்ணிலா மாமாவை தேடி திண்டுக்கல் போக போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வார்ட் பாய் கிட்ட அந்த அட்ரஸை வாங்கிக்கின்னு அவர் கிளம்ப போகிறாரு. இங்கே நிவின், காவேரி, கங்கா எல்லாருமே பிளான் போடுறாங்க. இந்த முறை பசுபதி தப்பிக்க விடக்கூடாது, இந்த முறை அவங்க ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தவங்களை கூட்டிக்கின்னு வந்து சாட்சி சொல்ல வைக்கணும், அப்போ தான் விஜயை சீக்கிரம் வெளியே எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கே குமரனும் வந்து நிவின் கிட்ட சொல்லிட்டு போகிறாரு. பசுபதி தேடுறதை விட்டுட போகிற, அவனை தேடி கண்டுபிடி, நான் போய் அவங்க மாமாவை கண்டுபிடிச்சி தூக்கிடுறேன்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து ராகினி கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. ராகினி உன்னை நம்பாமே இருக்க முடியல, நம்பவும் முடியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுன்றேன், என்னை இந்த முறை நம்பு, நான் இனிமேல் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவளை நம்ப வச்சிடுறாரு. இங்கே குமரனும் போயிட்டு வெண்ணிலா மாமா கிட்ட பேச போகிறாரு. ஃபைட் பண்ண போகிறது கிடையாது, விஜயோட நல்ல கேரக்டரை எடுத்து சொல்லி பக்குவமாக கூட்டிக்கின்னு வந்து சாட்சி சொல்ல வைக்க போகிறாரு. வெண்ணிலா மாமா சாட்சி சொல்லி விஜய் வெளியே வராரு. வெளியே வந்து தான் பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒரு சூட்டி காவேரி கையில் பேக்கோடு இருக்கிறா. காவேரி வந்து வீட்டை விட்டு போக வாய்ப்பில்லை, ஏன்னா அவள் வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறா, விஜய் கூடவும் இல்லை. ஆனால் இதில் வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் போகும்போது பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஏதாவது பேசி நிறுத்தலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ க்யூர் ஆகுற வரைக்கும் இங்கே எங்கள் கூடவே இருன்னு சொல்லிட்டு இவ கூட்டிக்கின்னு வரலாம். அதனால தான் விஜய் கோவமாக இருக்கிறாரு. ஆனால் வெண்ணிலா வந்து விஜய் கையை பிடிச்சி காவேரி கூட சேர்த்து வச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம் தான் கிளம்பலாம், இப்படி வந்தால் நல்லாயிருக்கும்னு எபிசோடு நினைக்கிறோம். ஆனால் சரியான சம்பவம்லாம் இருக்குது. இல்லை வெண்ணிலா மறுபடியும் நான் விஜய் கூட தான் சேருவேன்னு அடாவடி பண்ண போகிறாளா என்னன்னு தெரியல. அப்படி நடக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக காவேரி விஜயும் சேர்த்து வச்சுட்டு அவள் போவான்னு நினைக்கிறேன். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.